Hello friends, welcome to DHRONA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து ஒரு பயத்தோட பதட்டத்தோடு இருப்பீங்க. நீங்கள் பயப்படுற அளவுக்கு பதட்டப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே நடக்கலை. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் பயப்படுற அளவுக்கு எந்த விஷயமும் இல்லை. ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகேவா? அது என்னன்றதை இன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா, இதில் வந்து எதையுமே வந்து அவங்க வந்து சேஞ்ச் பண்ணல. ஓகேவா? தமிழை மட்டும்தான் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து மனப்பாடம் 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 பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ண போகிறதில்ல, புரிஞ்சு படிக்க போகிறோம். என்ன சார் சொல்ல வரீங்க? பார்த்தாலே இந்த சிலபஸை பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்கே. ஓகே, ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த சிலபஸ் நம்ம பார்க்கும்போது நீட்டாக அண்ட் கிளியராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டும் இல்லை, கிளியரும் இல்லை, ஏதோ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா படிக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் உண்மையிலே இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸை விட இந்த சிலபஸை நம்ம கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம். சரியா? ஏன்னா அதாவது இவ்வளவு கிளியராக ஒரு கிளாரிட்டியான சிலபஸை டிஎன்பிஎஸ்சி வரலாற்றிலே கொடுத்துருக்க மாட்டாங்க குரூப் 4 எக்ஸாமுக்கு. ஓகேவா? ஏன்னா அந்தளவுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கில் எவ்வளோ கொஸ்டின், இது வரைக்கும் நமக்கு வந்து தமிழ் மேக்ஸ் தான் எவ்வளோ கொஸ்டின் தெரியும். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 100, மேக்ஸை 20, 25. ஆனால் இப்போது ஒவ்வொரு சப்ஜெக்டில் எவ்வளோ கொஸ்டின் வரும், எந்த சப்ஜெக்ட் நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதை நம்ம கம்மியாக, எல்லாத்தையுமே வந்து கிளியராக படிச்சுக்கலாம். சரியா? ஸோ அப்போது இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தா கூட கவலையாக, சார் நான் வந்து இது தெரியாமல் படிச்சுட்டேன் சார், don't worry. சரியா? நீங்கள் படித்ததும் இங்கே வீண் போகலை. ஓகே, நீங்கள் படிக்காமல் இருந்தாலும் நாட்கள் வந்து வீணடிக்கல. ஓகேவா? ஸோ படித்தவங்களாலும் இதை வந்து ரெக்கவர் பண்ணிக்க முடியும். புதுசாக படிக்கிறனாலும் இதுக்கப்புறம் படித்தா கூட வேலைக்கு போகணும். அந்த மாதிரியான ஒரு பக்காவான சிலபஸ் தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னன்ற டீட்டெயிலை வந்து நான் தெளிவாக இன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு ஒரு லைவ் வரேன். அந்த லைவில் வந்து தெளிவாக விளக்குறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணலாம் ஒன்றுமே கிடையாது. நல்லா கவனிச்சிங்க, டிஎன்பிஎஸ்சி நம்மளுடைய பாரத்தை வந்து குறைச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழ் மீடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த 2025 நம்ம வேலை வாங்குறதுக்கு நம்ம கூட யார் யாரோ நம்ம சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியே நமக்கு சப்போர்ட் பண்ணுதான் நான் சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. இங்கே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் மட்டும் தான் இருக்குது. அது என்னென்னத்தை நைட்டு 10 மணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்முடைய டெலிகிராம் சேனல் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நைட்டு 10 மணிக்கு ரெடியாக இருங்க. பதட்டப்படாமல் ஒரு நோட்டு புத்தகம் மட்டும் கையில் எடுத்துகிட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண அப்படின்னா அடுத்த 6 மாதத்தில் இந்த ஷெடியூலை, இந்த சிலபஸை பேஸ் பண்ணி அழகாக நம்ம வந்து வேலைக்கு போக முடியும். சரியா? அந்தளவுக்கு ஒரு பக்காவான ஷெடியூல் தான். சரியா? ஓகே, நைட்டு 10 மணிக்கு நேரலையில் சந்திக்கலாம். Thank you.